வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மனோஜ் சந்தோஷ் சாரை பார்க்க வந்திருக்காங்க. சந்தோஷ் சார் வந்து என்ன விஷயம் மனோஜ், என்ன பார்க்க வந்திருக்கீங்களே அப்படிங்கிறாங்க. இல்லை சார், மாதம் மாதம் சப் டீலர் வாங்குகிற பொருளுக்கு எனக்கு கமிஷன் தருவீங்களா, இந்த மாதம் தரலை அப்படிங்கும்போது மனோஜ், நான் சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களை டீலராக வச்ச பிறகு என்னோடய வியாபாரம் பெருகவே இல்லை. நிறைய விஷயத்த நான் பார்த்துட்டேன், எனக்கு ரொம்ப கடுப்பாகுது. அந்த முத்துக்காக தான் நான் பொறுத்துகிட்டே இருக்கேன், இல்லைன்னா உங்களை டீலர் லிஸ்ட்லேருந்து உங்களை நான் தூக்கியிருப்பேன் என்றைக்கோ அப்படிங்கிறாங்க. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, நான் இவ்வளோ படிச்சிருக்கேன், இவ்வளோ அறிவாளியாக இருக்கேன், என்ன நீங்கள் தூக்கணும் வைக்கணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது மனோஜ், உங்களை வச்சு எனக்கு வருமானம் வந்தால் தான் நான் உங்களுக்கு வருமானம் தர முடியும். உங்களுக்கு ஏன் டீலர் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி எல்லா சப் டீலரும் என்கிட்ட கோவப்பட்டாங்க. ஆனாலும் கூட அந்த முத்துக்காக தான் உங்களுக்கு கொடுத்தேன். இன்றைக்கி வரைக்கும் உங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ கொடுத்துட்ருக்கேன். நான் மாதம் மாதம் உங்களுக்கு கரெக்டாக வந்து கமிஷன் பணத்தை கொடுத்துட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் புதுசாக சப் டீலர் உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட டெபாசிட் அமௌண்ட்டை வாங்கி நீங்கள் புதுசாக வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி அதில் கொண்டு நீங்கள் முதலீடு பண்ணியிருக்கீங்க. அவங்க உங்களை ஏமாற்றிட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறீங்க. அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியல அப்படிங்கும்போது, சார் உண்மை தான் சார் அப்படிங்கிறாங்க. யாராவது ஒரு ஆள் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். அது உங்களுக்கு தெரியாதா? இத்தனை டிகிரி படிச்சிருக்கேன் வச்சுருக்கேன்னு சொல்கிறீங்க, உங்கள் வீட்டம்மாவும் பயங்கரமாக படிச்சிருக்குன்னு சொன்னீங்க அப்படிங்க. ஆமாம் சார் அப்படிங்கிறாங்க. சார் ரைட்டு, உங்கள் மாமனார் வந்து மலேசியாவில் தான் இருக்காரா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே என்ன சொல்லனே தெரியாமல் ஆமாம் சார் அப்படிங்கிறாங்க. மனோஜுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தான் தெரியுதே, ரோகிணி பணக்காரி இல்லை, மலேசியாவிலேருந்து வந்திருக்கேன்னு சொல்லி ஏமாத்தான் செஞ்சுருக்கான்னு எல்லாமே தெரிஞ்சு போச்சே. வீட்டு கதையை வெளியே சொன்னால் பெரிய சங்கடம் அப்படின்னு சொல்லி மனோஜ் வந்து மூடி மறைக்க பார்க்காரு. அப்போ அங்கே பேசுங்க மனோஜ், நான் அங்கேயும் பிஸ்னஸ் பண்ணணும், அங்கேயாவது உருப்படியாக பண்ணுங்க, உங்களுக்கு பணத்தை நான் விடுவிக்கணும்னா விடுவிச்சிருவேன். ஆனால் அவங்க சப் டீலர் நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி, சார் மாதம் மாதம் நீங்கள் மனோஜ் சாருக்கு பணம் கொடுத்துட்ருக்கீங்க, பணம் கொடுக்கும்போது எங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்கள் சார், நாங்கள் வாங்க வேண்டிய பணத்தை வாங்கிடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே தான் பணத்தை நிப்பாட்டி வச்சுருக்கேன், அவங்கள வர சொல்கிறேன் அப்படிங்கும்போது, சார் தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் தர்றது ஒரு பதிமூணு லட்ச ரூபா, ஆனால் எனக்கு கடன் வந்து முப்பத்தி மூணு லட்ச ரூபா இருக்குது சார், நான் அவ்வளோ பேருக்கு எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கும்போது மனோஜுங்க பாருங்கள், என் கம்பெனிக்கு சப் டீலராக எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட டெபாசிட் பணத்தை வாங்கி நீங்கள் வீடு வாங்குறதுலாம் ரொம்ப தவறு, அதை நான் ஏற்றுக்கிட்டே முடியாது. ஆனாலும் நான் முத்துக்காக தான் சகிச்சுக்கிட்டு இருக்கேன், இப்போ நான் அந்த பணத்தை தாரேன், என்ன அந்த முப்பத்தி சில்லறைக்கு கொடுக்க வேண்டிய பணத்துக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து கொடுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை சார், அவங்களுக்கு கொடுத்தா எனக்கு ரொட்டேஷன் பண்ண சங்கடமாக போயிடும், நான் மூணு மாதம் சம்பளம் வேறு பாக்கி கொடுக்கணும் கடையில் வேலை பார்க்குற பசங்களுக்கு அப்படி இப்படிங்கிறாங்க. மனோஜ், அப்போ நீங்கள் தொழிலை தொழில் மாதிரியே பண்ணலை, அது நல்லாவே தெரிய வருது. நான் விசாரித்த வகையில் உங்கள் கடை இருந்த இடத்துல முப்பது வருஷமாக அதே இடத்துல பர்னிச்சர் கடை இருந்திருக்கு, வச்சுருக்கு, பழைய ஆள் ரொம்ப சூப்பராக நடத்துனாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதில் நீங்கள் நடத்தி கொஞ்ச காலத்தில் தான் உங்களுக்கு நான் டீலர்ஷிப் தந்திருக்கேன். அப்படி இருந்தும் உங்களுக்கு உற்சாகமாக தொழில் பண்ண முடியலன்னா எப்படி? முப்பது வருஷமாக அதில் கடை இருந்திருக்குது, அதிலே தான் நடத்துகிறீங்க, அதுலேயே நீங்கள் எந்திரிச்சு வர முடியலன்னா எதில் வந்து எந்திரிச்சு வர போகிறீங்க, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கடன்காரங்க வர சொல்லி பணத்தை கொடுத்துட்றாங்க. மனோஜுக்கு என்ன செய்யணும்னு தெரியலை. ஏன்னு கேட்டால் மீதி க பணத்துக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்தாப்புல நம்ம தொழிலுக்கு ஒன்றுமே பண்ண முடியாத, நம்ம கடையில் பொருளை விற்க விற்க நம்ம வீட்டு தேவை அங்கங்கன்னு அலைஞ்சாச்சே, இப்போ என்ன பண்ணுறது, பரசு மாமா அங்கிளுக்கு ம மகா கல்யாணத்துக்கு வேறு நம்ம பாட்டில் லீவு போட்டு கடையை அடைச்சிட்டு இருந்துட்டோமே, வியாபாரமும் போச்சே, என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. எப்படியாவது வந்து நம்ம பெரிய ஆள் ஆகணும்னா கொஞ்சம் பணம் வேணும், யார் உதவி பண்ணுவா நம்மளுக்கு? ரோகிணி வகையில் நம்மளுக்கு பணம் கிடைக்க வாய்ப்பே இல்லை, அவள் ஒன்றும் இல்லாதவளுன்னு தெரிஞ்சு போச்சு, நம்மளை ஏமாற்றி கல்யாணம் முடிச்சிருக்கா. அது போக அவள் மொதல் வாழ்க்கையை நம்மகிட்ட இது பண்ணிட்டா, அவளை வச்சு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. நம்ம சொந்தமாக பார்லர் வச்சுருக்காங்க, அதை வச்சாவது லோன் கீன் பண்ணி எடுத்துருவாளா அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்வதி அத்தைக்கு ஃபோன் பண்ணாங்க. அத்தை ரோகிணிகிட்ட பேசுங்க, ரோகிணி சொந்தமாக பார்லர் வச்சுருக்கா, அந்த பார்லரை வச்சு ஏதாவது லோன் ஏதாவது பணம் வாங்கி தர முடியுமான்னு கேளுங்க அப்படிங்கும்போது, ஏன் மனோஜ் நீ தான் கடை வச்சுருக்கியப்பா, நீ பெரிய பிஸ்னஸ் மேன் உங்கள் அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கா, அந்த ரோகிணியை நீக்கி விட்டுட்டு ஏன் உனக்கு வேறு கல்யாணம் முடிக்கணும் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கா, இப்போ நீ ரோகிணிகிட்ட பணம் கேட்கணுங்க அப்படிங்க. உடனே அத்தை எனக்கு ஒரு வழி தெரியல கேளுங்க, இல்லை நீங்களாவது பணம் ரெடி பண்ணி கொடுங்க அத்தை அப்படிங்கிறாங்க. தம்பிங்க பாரு, நான் வந்து யார்ட்டையும் வாங்கி தர முடியாது, அப்படி நான் தந்தாங்க கூட நீ திருப்பியும் தர மாட்டப்பா, சொல்லுது தப்பாக நினச்சிக்காதப்பா, விஜயா மாதிரி தான், நான் வேணால் ரோகிணிகிட்ட கேட்டு பார்க்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கால் பண்ணுறாங்க. பார்வதி அத்தை சொல்லுங்கள் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. என் வீட்டில் இருந்து தான் பேசுகிறேம்மா, உங்கள் அத்தை இங்கே இல்லை, உன்கிட்ட மனோஜ் ஒன்று கேட்க சொன்னான் அப்படிங்கிறாங்க. ஏன்டி என்கிட்ட பேச மாட்டாரா அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ எவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்க, மொதல் வாழ்க்கையை மறைச்சி உன்னை பெரிய பணக்காரியாக காட்டிக்கிட்டு ம் இப்படிலாம் பண்ணியிருக்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோன்னே அத்தை இதைத்தான் அவர் கேட்க சொன்னாரா அப்படிங்கிறாங்க. ஏம்மா அதை கேட்க சொல்லலை, நீ சொந்தமாக தானே பார்லர் வச்சுருக்க அப்படிங்கும்போது இங்கே முழிக்கிறாங்க. ஆஹா சொந்த பா பார்லர் வச்சுருக்கோன்னு சொல்லி தான் சீன் ஓடிட்டுருக்கு, அந்த சீனும் தெரிஞ்சுன்னா அந்த வீட்டில் சுத்தமாக மரியாதை இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் ஆண்டி சொந்த பார்லர் தான், ஆண்டி பேரில் தானே வச்சேன், உங்களுக்கு கூட தெரியும்ல அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் தெரியுமா, உன் புருஷனுக்கு ஏகப்பட்ட கடை இருக்குது, உனக்கு புரியும், இந்த மாதம் தர வேண்டிய பணத்தை சந்தோஷ் சார் கொடுத்தாராம், கடன்காரங்களை கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து கொடுத்துருக்காங்களாம், உன் வீட்டுக்காருக்கு கொஞ்சம் பர்னிச்சர் கடைக்கு பொருள் வாங்கணுமா, கொஞ்சம் பணம் தேவைப்படுதான், அதனால் நீ உன் பார்லரை வச்சு லோன் ஏதாவது போட்டு கொடுக்கணுமா? மனோஜுக்கு இப்போதைக்கு ஒரு இருபது லட்ச ரூபா கைக்கு வந்துச்சுன்னா ரொட்டேஷன் பண்ணதுக்கு வசதியாக இருக்குன்னு சொல்லிட்டாப்புல அப்படின்னு. இருபது லட்சமா? இருபது லட்சத்துக்கு நான் எங்கே ஆண்டி போகிறது அப்படிங்கிறாங்க. ஏம்மா உன் புருஷன் கேட்க சொன்னான் அதனால் கேட்கேன் அப்படிங்கிறாங்க. ரோகிணி ஃபோன் பண்ணுறாங்க மனோஜுக்கு. என்ன மனோஜ் நீங்கள் என்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டீங்களா அப்படிங்கும்போது ரோகிணி பாரு, நீ பண்ணதுக்கு நான் உன்கிட்ட பேசவே விரும்பலை, எனக்கு இப்போ ஒரு இருபது லட்ச ரூபா தேவைப்படுது, நீ ரெடி பண்ணி தர முடியுமா தர முடியாதா அப்படிங்கிறாங்க. மனோஜ் என்கிட்ட நீங்கள் பேச மாட்டீங்க, நான் பண்ணது தப்பு, சரி தப்பு தான், ஆனால் வந்து பணம் கேட்குறதுக்கு அந்த பார்வதி ஆண்டியை விட்டு கேட்பீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம், எங்கள் அம்மா விட்டு கேட்டிருப்பேன், எங்கள் அம்மா வந்து உன்கிட்ட பேசாது, நீனும் பேச மாட்டே, நான் யார்கிட்ட கேட்குறது? இப்போ எனக்கு இருபது லட்ச ரூபா இருந்தால் தான் நான் வந்து பர்னிச்சர் கடை நடத்த முடியும், சம்பளம் கொடுக்கணும் வைக்கணும், பொருள் கொஞ்சம் கொஞ்சம் பொருள் வாங்கணும் வைக்கணும், எனக்கு இருபது லட்ச ரூபா பணம் வேணும் அப்படிங்கும்போது மனோஜ் இருபது லட்ச ரூபாய்க்கு பணம் வேணும்னா இருபது லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வியாபாரம் பார்த்துருக்கணும்ல, அந்த பணத்தில் என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறாங்க. அதை ஏன் கேட்குற? அசோக்கை நம்பி கடையை விட்டேன், அசோக்கு நிறைய பணத்தை வந்து அவனே ஆட்டையை போட்டிருக்கான், எனக்கு இப்போ தான் தெரியுது அப்படிங்கும்போது நீ அசோக்கு மேலே ஒரு பெட்டி பெட்டிஷன் கொடுக்க வேண்டியது தானே அப்படிங்கிற. அது முடியாது, ஏன்னா நான் அவனுக்கு மாடல் கையெழுத்து கையில் போட்டு கொடுத்துருந்தேன், அதை வச்சே நீ வந்து செக்கு கலெக்ஷன் போடுன்ட்டு அவன் நான் எடுத்த மாதிரி எல்லா பணத்தையும் எடுத்துட்டான், இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. ஸ்டேஷனுக்கும் போயிட்டு வந்தேன், நீங்கள் தானே சார் கொடுத்துருக்கீங்க செக்கு, உங்கள் ஆளுக்கு நீங்கள் கொடுக்காம அவர் பண்ணாருன்னா சொல்லலாம் அப்படிங்கும்போது ஒன்றும் சொல்ல முடியல, நான் ஒரு லட்சத்துக்கு கொடுத்ததுக்கு அவன் கூட ஒரு ஜீரோ போட்டு பத்து லட்சமாக போட்டு எடுத்திருக்கான், இப்படி ரெண்டு மூணு வாட்டி பண்ணியிருக்கான், இப்போ எனக்கு என்ன பண்ணனே தெரில அப்படிங்கும்போது மனோஜ் உங்களை மாதிரி முட்டாள் யாரும் இருக்க மாட்டாங்க அப்படிங்கும்போது ரோகிணி ஃபோனை கட் பண்ணிவிட்டு, இந்த ரோகிணியால் ஒரு பிரயோஜனம் இல்லை, இந்த ஆன்ட்டிகிட்ட சொல்லி எனக்கையா பணம் புரட்டி தருவான்னு அட்வைஸ் பண்ணிகிட்ருக்க அட்வைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பேர்கிட்ட போகிறாங்க. போய் இந்த மாதிரி எனக்கு பணம் வேணும் அப்படிங்கும்போது, தம்பி ஏற்கனவே உங்கள் கடையை சொல்லி பணம் நான் ஒரு ஆள்கிட்ட வாங்கியிருந்தேன் அப்படிங்கிற ஒரு ஆள், அவர் இன்னும் வேறு ஏதாவது சொத்து இருந்தால் கொண்டு வாங்க, உங்கள் பேரில் இருக்கா அப்படிங்கிறாங்க. இல்லை சார் அப்படிங்க, அம்மா பேரில் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. உங்கள் அம்மாவுக்கு வயசாகி போச்சு, உங்கள் அம்மா பேரெலாம் கொடுக்க முடியாது, கொஞ்சம் வயசு ஆள் பேரில் ஏதாவது கடையாக சொத்தாக இருந்தால் சொல்லுப்பா அப்படிங்கும்போது, என் வீட்டம்மா சொந்தமாக பார்லர் வச்சுருக்கா அப்படிங்கிறாங்க. எந்த ஏரியாவிலப்பா அப்படி இந்த ஏரியாவில் அப்படிங்கிறாங்க. சரி தம்பி அது மெயினான ஏரியா தான், நீ கேட்குற பணத்தை தாரேன், ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பேரும் கட்டிடுவீங்களா? கட்டிடலாம் அண்ணாச்சி அப்படிங்கிறாங்க. சரி நாளைக்கு கழிச்சு வாப்பா அப்படிங்கிறாங்க. மறுநாள் அந்த ஃபைனான்ஸ் போனது ஆள் விசாரித்து பார்க்காரு, அந்த கடை வந்து ரோகிணி பேரில் இல்லை, ஓனர் பேரில் இருக்குன்னு தெள்ள தெளிவாக தெரியுது. சரியான காண்டில் இருக்கார் அந்த பணம் கொடுக்குறவர். அப்போ அவர்கிட்ட போய் ஐயா அப்படிங்கிறாங்க. ஐயாவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை இருக்க ஆளை வச்சு நாலு பூசை கொடுக்குறாங்க. அடேப்பா அடேம்மா அடேப்பா அடேம்மாங்காரு. எனக்கு பணம் தரலான்னு பரவாயில்ல விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ நீ வந்து இன்னொரு ஆள் பார்லரை உன் பொண்டாட்டி பார்லர் சொல்லி பணம் கேட்பியா, உனக்கு எவ்வளோ திமிரியா அப்படிங்கிறாங்க. என்னாச்சு என் பொண்டாட்டி பார்லர் தான் அப்படிங்கிறாங்க. இதையே சொல்லிக்கிட்டு அந்த கடை பக்கத்தில் போயிடாத, அந்த கடை வச்சுருக்கவங்க பெரிய பார்ட்டி, அவங்க இருக்கு சிட்டிக்குள்ளே ஃபுல்லாக ஏகப்பட்ட கடை இருக்குது அப்படிங்கும்போது பணம் வச்சிருக்கிறார் சார். அந்த பார் அந்த டீமோடு என் வீட்டம்மா இணைச்சிருக்காங்க, ஆனால் பார்லர் ஓனர் என் வீட்டம்மா தான், ரோகிணி தான் அப்படிங்கிற. ஐயோ என்னையா பேசிகிட்டு இருக்க வாயா அப்படின்னு சொல்லி காரில் கூட்டி போய் பார்லர் கூட்டி போகிறாங்க. அந்த நேரத்தில் ரோகிணி அங்கே இல்லை. ரோகிணி ஒரு வீட்டுக்கு போய் பார்லர் வேலை செய்ய போயிட்டாங்க.
இப்படியா இருக்குது. அங்கே வந்து கேட்கும்போது ரோகிணி தான் அதுக்கு ஓனரா அப்படின்னு மனோஜ் கேட்கும்போது, இல்லை சார் சொல்லுறது தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்கள் வீட்டம்மா இந்த பார்லர் விற்றுட்டாங்க, ஓனர் என்னாரு என்ன அண்ணா சொல்லுது சரிதான், உங்கள் வீட்டம்மா வேலை தான் பார்க்கு, அதுபோக நான் சொன்னவங்க சொல்லிடாதீங்க அப்படிங்கிறாங்க. இங்கே மனோஜுக்கு சரியான கோபமாக இருக்குது. சரி நான் மன்னிச்சிருங்கங்கிறாங்க, ஒழுங்கு முறையாக ஓடிடு அப்படிங்கிறாங்க. அங்கேருந்து ரோகிணி கால் பண்ணி, ரோகிணி நீ என்ன நினச்சிட்ருக்க அப்படிங்கிறாங்க. மனோஜ் நான் உங்களுக்காக தான் பணத்துக்கு அலைஞ்சிட்ருக்கேன், அது போக என் பார்லருக்கு ஒரு ஆளை வர சொல்லியிருக்கேன், அவங்க பணம் வாய்ப்பு இருந்துச்சுன்னா ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. நான் அப்படியா பார்லர் தான் இப்போ இருக்கியா அப்படிங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. ஏன் இவ்வளோ பொய் சொல்லுத, உன் பார்லர் இருந்தால் வந்தேன் அப்படின்னா. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சார் தப்பாக நினச்சிக்காத மனோஜ், இப்போ தான் நான் வித்யா வீட்டுக்கு வந்தேன் அப்படிங்கிறாங்க. ரோகிணி அது உண்மையாக பொய்யா தெரியலை, அது ஓம் பார்லரா அப்படின்னு கேட்காங்க. என்ன மனோஜ் இப்படி கேட்குறீங்க, என் பார்லர் தான் அப்படிங்கிறாங்க. நல்லா சொல்கிற, அந்த பார்லர் ஓம் பார்லர் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, என் பொண்டாட்டிக்கு அங்கே பார்லர் இருக்குது, அதை வச்சாவது காசு தாங்கன்னு ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், விசாரிச்சுட்டு அவர் சொல்லிட்டாரு. அவர் இப்போ தேவை பொய் சொல்லியிருப்பார் மனோஜ் அப்படி இப்படிங்கிறாங்க. ரோகிணி வாயை முதல்ல மூடு, நானே இந்த பார்லர் போய் விசாரிச்சுட்டு தான் சொல்லுதேன், நான் வேலை பார்க்க பிள்ளை நீ மாதிரி உன் பொண்டாட்டியும் வேலை தான் பார்க்கணுன்னு சொல்லிட்டேன், எனக்கு எவ்வளோ சங்கடமாக இருந்துச்சு தெரியுமா, ஆ இவ்வளோ ஏமாற்றிருக்க, இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுதாங்க. விஜயாவுக்கு என்னடா இது ரோகிணி ஒவ்வொன்றும் சொ பொய் தான் சொல்லிக்கிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லி சரியான கோபமாகுது. அப்போ அண்ணாமலைக்கு அந்த ராஜேஸ்வரி வீட்டிலேருந்து கால் பண்ணுவாங்க, ஏங்க அந்த ரோகிணி வாயிலேருந்து வர்றது எல்லாமே பொய்யுங்க அப்படிங்கிறாங்க. விஜயா வீட்டில் இருக்கும்போது தான் அந்த பிள்ளைய ஏசிக்கிட்டு மீனா ஏசிக்கிட்டு கிடக்க, வெளியே போனாலும் சும்மா இருக்க மாட்டியா, இப்போ ராஜேஸ்வரி வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தான் நான் போயிருக்கேன், அங்கேருந்து என்ன பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஏங்க மனோஜ் தாங்க ஃபோன் பண்ணான், ஃபோன் பண்ணி இப்படி சொல்கிறாங்க, பார்லரை அந்த பிள்ளை விற்றுட்டா வச்சுட்டான்னு சொல்லி, அதை எப்படிங்க விற்கலாம், ஆ இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு, பார்லர் விற்று அந்த பணத்தை என்னங்க செஞ்சா, அதை மனோஜ் கொடுக்கலாமாங்க அப்படி அப்படிங்கிறாங்க. விஜயா பார்லரை விற்று பல மாதம் ஆச்சு, இப்போ நீ கேட்டேன்னா அப்படிங்கிறாங்க. ஏங்க அது எப்படிங்க இப்போ தான் விற்றுருக்கான்னு மனோஜ் சொல்கிறான் அப்படிங்கிறாங்க. பாரு அவன் வந்து மாங்காய் மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பான், பார்லர் விற்று மாதம் கணக்காக ஆகி போச்சு, பத்து மாதத்துக்கு மேலே இருக்கும். முத்து என்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டான், இதை நான் கேட்டால் நல்லா இருக்கு, அதான் கேட்கல அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் நீ வீட்டு பத்திரத்தை வச்சு தான் நீ வந்து என்ன செஞ்சிருக்க, அந்த பிள்ளைக்கு பார்லர் வச்சு கொடுத்துருக்க. திடீர்னு பணம் கேட்டோன்னா அந்த பிள்ளை பார்லரை விற்று அந்த பணத்தை கொண்டு எங்கள் அப்பா தந்தாருன்னு சொல்லி கொடுத்துருச்சு. அந்த பணம் தான் அந்த பணம். என்ன அதெல்லாம் விசாரிக்கும் போது எனக்கு தெரிஞ்சிச்சு. முத்து சொன்ன உடனே நான் அப்படி விட்டுறல, எனக்கு தெரிஞ்ச ஆட்களை வச்சு விசாரித்து பார்க்கையில் இது எல்லா கதையும் தெரிஞ்சிச்சு. சரிதானா அப்படிங்கும் இல்லைங்க அந்த பார்லர் விற்றுடக்கூடாது அப்படிங்கும்போது ரோகிணி நீ வந்து பண்ணது தப்பு தான் விஜயா, ஆனால் ப அது தப்புன காரணம் நீனும் தான் காரணம். நான் என்ன காரணம் அப்படிங்கிறாங்க. ஆமாம் பணக்காரன் மருமகளை தான் என் பையனுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு இழைஞ்ச, மனோஜ் அந்த பிள்ளை விரும்பியிருக்கு. அப்போ நம்மளை பணக்காரியாக காமிக்கிட்டா தான் கல்யாணம் பண்ணிக்க முடியும் இல்லை சொல்லியிருக்கு. என்ன அப்படிங்கும்போது இல்லைங்க அப்போ எப்படினாலும் பார்லர் விற்றுக்கூடாது அப்படிங்கும்போது விஜயா அந்த பிள்ளைகிட்ட கை காசு கிடையாது, நீ தான் வச்சு கொடுக்க. உடனே பணத்தை கேட்டோம்னா அது விற்று தானே தரும், வேறு என்ன செய்யும்? போய் சம்பளத்துக்கு வேலை பார்க்கு, வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஏன் பார்லர்னு சொல்லி சுற்றி இருக்கு, அவ்வளோதான். இது பெரிய விஷயமாக்காத விடு அப்படிங்கிற. இல்லைங்க இதை நான் சாதாரண விட மாட்டேன், நான் வீட்டுக்கு வந்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. விஜயா வீட்டுக்கு வந்துடுறாங்க. ரோகிணி பயந்துக்கிட்டே வீட்டுக்கு வராங்க. மனோஜ் எப்படியும் அம்மாட்ட சொல்லியிருப்பார், எப்படி சமாளிக்கணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஏ வெளியே நில்லுடி அப்படிங்கிறாங்க. உடனே இங்கே கிறிஸ்து திரும்ப முழிக்கிறாங்க, அம்மா அம்மான்னு. உடனே வாரங்கண்ணா அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே வராங்க. ஏய் உன்னையாரி வீட்டுக்குள்ளே விட்டா அந்த பையனை எங்களை பார்த்துக்கிட்டு தெரியும், நீ முதல்ல வெளியே போ, வாயிலேருந்து வர்றது எல்லாமே போய் பார்லர் யாரை கட்டி விற்ற வச்ச போனாங்கன்னா என்ன பேர் சொன்னே தெரியல. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, நான் தான் அவ்வளோ சொல்லியிருக்கேன் விஜயா, நீ திடீர்னு பணம் கேட்டதுனால வித்துட்டு அந்த பிள்ளை அப்படிங்கும்போது, ஆமாம் ஆண்டி இந்த வீடு என்னால் வீணாயிடக்கூடாதுன்னு இது பண்ணேன் வச்சேன். அதுக்கப்புறம் இவ்வளோ நடிச்சிருக்கியடி, பார்லரை வந்து நான் வேறு கம்பெனிக்கு பேரில் மாற்றிருக்கேன், ஆனால் நீங்கள் தான் ஓனர், நான் தான் ஓனர்னு என்னெல்லாமோ ஏ ஏமாற்றிட்டு இருந்திருக்கல, இப்போ கூட இதுக்கு என்ன போய் சொல்லலான்னு பார்த்துருப்ப தானே. உனக்கு அப்படின்னா நீங்கள் சப்போர்ட் இருக்குது. ஏங்க இந்த மீனாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்க, இந்த முத்துக்கும் மீனாவுக்கும், இந்த ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படிங்கிறாங்க விஜயா. இங்கே பாரு விஜயா, ரோகிணியோ சுருதியோ மீனாவோ மூணும் எனக்கு பிள்ளையே தான். அந்த பிள்ளைகளுக்கு நான் சப்போர்ட் பண்ண தான் செய்வேன். முன்ன மாதிரி வந்து பணம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பேச்சு, பணம் இருக்குன்னு ஒரு பேச்சு நான் பேச மாட்டேன், இதுதானா அப்படிங்கிறாங்க. உடனே அங்கிள் நான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிறேம்மா, இது வேணால் முன்னாடியே தெரியும், போய் கிறிஸ்துக்கு போய் சாப்பாடு கொடு அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு கிறிஸ்து சாப்பாடு கொடுக்குறாங்க. விஜயா கத்தி தொலைகிறாங்க. அப்போ முத்து சொல்கிறார், ஏம்மா நீங்கள் என்ன பேசினாலும் ஒன்றும் நடக்காது கொடுங்க அப்படின்றாங்க. இந்த வீட்டில் வர வர எனக்கு எந்த இதுவும் இல்லைங்க, ம் போங்க பாருங்கள், வேணும்னு பாருங்கள், ரொம்ப ஓவராக எல்லோரும் பண்ணுறீங்க, நான் மனோஜுக்கு ஒரு பணக்கார பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கும் பாருங்கள் அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாரு, நீங்கள் அப்படி பண்ணீங்கன்னா உள்ளே போ உள்ளே போக போகிறது நீங்களும் மனோஜும் தான் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. டேய் அவளே ஏமாத்தண்டா கல்யாணம் முடிச்சிருக்கா, உனக்கு மனோஜ் கஷ்டப்படணும், உன் பொண்டாட்டியோட கஷ்டப்பட்டு பிள்ளைனாலும் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு அந்த சந்தோஷம் இல்லை, கிறிஸ்டியன் நாங்கள் வளர்க்க நினச்சோம், இந்த எங்கள் வீட்டு பிள்ளையா நினைக்கணும்னு நினச்சோம், அது எங்கள் வீட்டு பிள்ளையாவே ஆகிப்போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, யார் படிக்க வச்சான்னா நாங்கள் படிக்க வைக்க போகிறோம், நல்ல மாதிரி வைக்க போகிறோம், அந்த சந்தோஷம் தான், வேறு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா, கண்ட பிள்ளைகள் அங்கே இருக்குது, வீடு கிடையாது, வேணாலும் பாரு, கொஞ்ச நாளில் அவங்க கிளம்பி போக வைக்கலாம் வைக்க வைக்கலையான்னு பாரு அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை சிரிக்கிறாங்க. முத்து ஏழையை பாருங்க, இவ அந்த மாதிரி தான் காமெடி பண்ணிகிட்டு இருப்பா அப்படிங்கிறாங்க. பார்ப்போங்க இந்த விஜயாவோட சபதம் ஜெயிக்கா உங்கள் சபதம் ஜெயிக்கான்னு பார்ப்போன்னு சொல்லிட்டு ரூம் பார்த்து போயிடுறாங்க. அங்கே எப்படியாவது ரோகிணியை அந்த வீட்டை விட்டு அனுப்பி ஆகணும், பிரிச்சாகணும், எப்படியாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படியா இருக்குது. இங்கே மனோஜுக்கு ஏகப்பட்ட கடன்காரங்க ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பேங்க்லேருந்து நீங்கள் கிரெடிட் கார்டு லோன் வாங்கினீங்க, மொதல் டியூ கூட கட்டவே இல்லை, வைக்கவே இல்லை. கேட்கும் போதெல்லாம் இப்போ தரேன் பிறவு தரேன், அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நாங்கள் நம்புற மாதிரி இல்லை. நீங்கள் பணத்தை தரல அப்படின்னு சொன்னால் நாங்கள் செய்ய வேண்டியது செய்ய செய்ய வேண்டியிருக்கும் அப்படின்னு இப்படின்னு ஃபோன் அடிக்காங்க. மனோஜ் ரொம்பவே பயந்து போகிறாரு. நம்ம என்ன பண்ண போகிறோம்னு ஒன்றும் புரியலையே, ஒரு வேளை கடையை கடையை எடுத்துப்பாங்களா, நம்ம என்ன பண்ண போகிறோம், கடை இருக்கிறத வச்சு தான் நம்ம எல்லோரும் வாங்கியிருக்கோம், சந்தோஷ் சாரும் ஹெல்ப் பண்ண மாட்டேங்காரு அப்படின்னு சொல்லிட்டு சாமியார்கிட்ட போய் கேட்க போவோம்னு சொல்லி சாமியார்கிட்ட கேட்போம்னு சொல்லி மறுநாள் காலையிலே போகிறாங்க. சாமியார் நான் எப்படியாவது இந்த கடன்லேருந்து மீளணும், அதுக்கு என்ன செய்யணும் வைக்கணும் போது நல்லா உழைக்கணும் வைக்கணுங்காரு. அது எனக்கு தெரியாதா வைக்காதா அப்படின்னு பேசும்போது அதிக பிரசங்கியாக பேசுத நீ போயிரு அப்படிங்கிறாங்க. மொட்டை சந்தோஷ் கால் பண்ணி, மொட்டை சந்தோஷ் எப்படியாவது எனக்கு கொஞ்சம் பணம் வேணும், உன் வீடு சிட்டியில் பெரிய வீடு தானே, நீ அடவு வச்சா ஒரு பெரிய அமௌண்ட் தருவாங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம், சிட்டியில் என் வீடு பெரிய வீடு தான், வச்சா பெரிய அமௌண்ட்டு தருவாங்க தான், நான் அதை தரமாட்டேன் உனக்கு அப்படிங்கிறாங்க. ஐயோ எப்படியாவது எனக்கு ஹெல்ப் பண்ணி அவர் நண்பனுக்கு உதவி பண்ண மாட்டியா அப்படிங்கிறாங்க. நீ எவ்வளோ பெரிய காரியக்கார நண்பன் எனக்கு தெரியும், உனக்கெல்லாம் நான் அதுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, நீ போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. சந்தோஷ் நீங்கள் கூட எனக்கு உதவி பண்ண மாட்டேங்கிங்களே அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு மனோஜ், உன் அண்ணன் தம்பி கூட நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாள் நீ, நண்பன் நாளைக்கு என்னைய வந்து ஏதாவது ஒரு கதைகளை போட்டு கொடுத்துட்டு நீ போயிட்டே தான் இருப்ப, எனக்கு நல்லாவே தெரியும் என்னை பற்றி, வந்தால் போனால் பேசு, என்ன அந்த ஸ்டேஷன் கதையிலே உள்ளே போனது நான் தான் காரணம்னு சொன்ன மாதிரி சொல்லுது. நான் உன்னை காப்பாற்றுறதுக்கு என்ன வழியோ அதை தான் பார்த்தேன், நீ தான் என்னை கோர்த்து கொடுக்குற வேலையை பார்த்த, நீ கிளம்பு மனோஜ் அப்படின்றாங்க. மனோஜ் ரொம்ப கடுப்பில் வீட்டை பார்த்து போயிடுறாரு. வீட்டில் ரொம்ப நேரம் கழிச்சு அவங்க அம்மா வராங்க. என்னடா நேரத்தில் வீட்டுக்கு வந்துட்டியா, கடையை பார்க்கலையா அப்படிங்கிறாங்க. கடையில் இருந்தால் ஒரே கடன்காரங்க வராங்கம்மா, என்ன சின்ன தெரில அப்படிங்கிறாங்க. இப்படி சுற்றுனால தானடா அசோக் உன்ட்ட அவ்வளோ பணத்தை ஆட்டையை போட்டிருக்கான், மறுபடியும் நீ யாரடா நம்பி வச்சுட்டு வர போகிறாங்கும்போது, இல்லைம்மா கேமரா வச்சுருக்கேன், அங்கேருந்தே பார்த்துட்ருக்கேன், முன்னாடி வந்து அப்படி இல்லை, இப்போ நான் அதை பார்த்துப்பேன், ஆனால் அது வந்து ரிலீஃப் ஆகணும்னா கொஞ்சம் பணம் வேணுமா, நான் என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலை அப்படிங்கும்போது, நான் என்னடா ஸ்ருதியோட அப்பா அம்மா மாதிரி பெரிய கோடி கணக்கில் பணமாக வச்சுருக்கேன், கேட்டோன்னா லட்சக்கணக்காக தந்து சரி பண்ணுறதுக்கு அப்படிங்கிற. அப்போ தான் எனக்கு வருது, ஓஹோ சுருதி வீட்டில் ரவியை சொல்லி ஸ்ருதியை சொல்லி எப்படியாவது பணம் வாங்கிட வேண்டியதான், நாளைக்கு வேறு வழி கிடையாது அப்படின்னு நினைக்காது. மறுநாள் காலையிலே கடையை திறந்து வச்சுட்டு பார்த்துக்கா அப்படின்னு சொல்லி மணிராஜ்கிட்ட சொல்லிவிட்டு நேராக ஸ்ருதி ரவி வீட்டுக்கு போகிறாங்க. ஸ்ருதியோட மாமி அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வெளில போயிடுறாங்க. அவங்க காலையிலே போயிட்டு சாயந்தரம் வர்றது மாதிரி பார்க்குறாங்க. அவன் ஃபோன் அடித்து வாசுதேவன்ட்டு பேசும்போது வாசுதேவன் சொல்கிறாங்க, என்ன விஷயம் அண்ணாமலை பையன் நீங்கள் எனக்கு ஏன் கால் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது, என் தம்பி விஷயமா தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியா சரி ரைட்டு, நாங்கள் ஒரு அஞ்சு மணிக்கு வந்துடுவோம் அப்படிங்கிறாங்க. அவங்க எது நினைச்சு சொல்லுதாங்கன்னா, மா ச ரவிக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் இதை வச்சு கொடுப்போம், அது சம்மந்தமாக தான் பணம் கேட்க வைக்கப்பட்டுக்கிட்டு மனோஜ் அனுப்பிவிடுதாங்க போலன்னு அவங்க நினைக்கிறாங்க, ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும். இங்கே மனோஜ் என்ன நினைக்காரு, ரவி பேரை சொல்லி நம்ம எப்படியாவது நைந்து பேசி என் தொழிலில் வேணால் நீங்கள் வேணால் பார்ட்னராக கூட இருங்க, எனக்கு இப்போதைக்கு கொஞ்சம் பணம் தாங்க, என் டீலர்ஷிப்பில் கூட நீங்கள் பார்ட்னராக நீங்கள் பார்ட்னராக இருங்க, நீங்கள் சர்க்காரில் வேலை பார்க்கிங்க, உங்களுக்கு ஏகப்பட்ட தொழில் ஓடுது, இது ஒரு தொழில் ஆயிருக்குங்களா அப்படி இப்படின்னு சொல்லி எப்படியா பணத்தை வாங்கிடணும் அப்படின்னு நினைக்காங்க. அப்போ அஞ்சு மணி ஆகும்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு மணி கரெக்டாக அங்கே ஸ்ருதியோட வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகும்போது வாட்ச்மேன்ட்ட கேட்காங்க, இந்த மாதிரி நான் வந்து இங்கே கல்யாணம் முடிச்சிருக்கேன் ரவி அவரோட அண்ணன் அப்படி அப்படியா சரி சார் அப்படின்னு, வீட்டில் ஓனர் இல்லை அப்படிங்கிறாங்க. அவங்க அஞ்சு மணிக்கு வரேன்னு சொன்னாங்க, நான் வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. ஆ சரி சார் போங்க அப்படிங்கிறாங்க. இங்கே ஸ்ருதி வீட்டில் போய் மனோஜ் வெயிட் பண்ணுதார். வெயிட் பண்ணும்போது அந்த ஹாலில் அந்த சோஃபாவுக்கு மேலே ஒரு பெட்டி இருக்குது. இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆர்வ கோளாறுல திறந்து பார்க்காரு. பெட்டி நிறைய பணம் இருக்குது. ஆகா இதை பார்த்தா அறுபது எழுபது லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு டவார்னு பெட்டியை பூட்டுதாரு. பூட்டிட்டு நைஸாக பெட்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வெளியே வந்துடுறாரு. அப்போ வாட்ச்மேன் கேட்காரு, என்ன சார் எங்கள் ஓனருக்காக வெயிட் பண்ணுன்னு சொன்னீங்க, உடனே கிளம்பிட்டீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் எனக்கு அவசரமாக வேலை கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இந்த அறுபது லட்ச ரூபாயை வந்து கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சிடுறாரு. வச்சுட்டு ஸ்ருதி அம்மாவும் அப்பாவுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாரு. அவசர அவசரமாக நான் வெளியே வந்துட்டேன், இன்னொரு நாள் வந்து உங்களை பார்க்கேன் அப்படிங்கும்போது, சார் ரைட்டு உங்கள் தம்பி கதையை தானே வரேன்னு இருக்கீங்க, பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பணத்தை வச்சவங்கிறத ஒரு நாள் ஃபுல்லும் மறந்துடுறாங்க. ஒரு நாள் பூரா மனோஜ் பார்க்குறாரு. ரைட்டு அவங்க எதுவுமே செய்யலை, ஸ்ருதிக்கு இதை பற்றி ஒன்றுமே சொல்லலை, அப்போ அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது, ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணத்தை வந்து மனோஜ் வந்து கொடுக்க வேண்டிய கடன்காரங்க பூரா கொடுக்காங்க. பேங்க்கும் செட்டில் பண்ணிட்டாங்க. செட்டில் பண்ணி மீதி பணத்தை ரூமில் கொண்டு வச்சுருக்குறாங்க. பீரோவில் ரோகிணி புரட்டி பார்க்கும்போது பணமாக இருக்குது. பார்த்துட்டு மனோஜ் இது இவ்வளோ பணம் ஏது அப்படிங்கிறாங்க. ரோகிணி அமைதியாக இரு, இது வேற ஒரு வகையில் வந்த பணம் அப்படிங்கிறாங்க. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் ஸ்ருதியோட அம்மாவுக்கு அந்த பணம் விஷயம் என்ன வருது, பெட்டி இருந்துச்சுன்னா பெட்டியில் பணம் வச்சோம்னாங்க எங்கெங்க அப்படிங்கும்போது கேமராவை பார்க்காங்க. மனோஜ் தான் அந்த கேமராவில் அந்த பெட்டியில் தூக்கிட்டு போயிருக்காரு. இனி என்ன நடக்கும் இந்த அண்ணாமலை வீட்டில்? பணம் எடுத்த மனோஜை சும்மா விடுவாங்களா? அதுக்கு எந்த வகையாக டீல் பேசுவாங்க இந்த வாசுதேவன் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.